உங்கள் சேனல் எவ்வளவு வாட்ச் ஹவர்ஸ் ஓடி இருக்குன்னு தெரியலையா? வாங்க எப்படின்னு கண்டுபிடிக்கலாம். உங்கள் ஒய்டூ ஸ்டுடியோவை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் கீழே அனலிட்டிக்ஸ்னு கொடுத்துருக்கு பார்த்தீங்களா, அதை டச் பண்ணுங்கள். அதை டச் பண்ணால் வேறொரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் மேலே ரிசர்ச் ஓவர்வியூன்னு இருக்கு இல்லைங்களா, அந்த ஓவர்வியூவை டச் பண்ணுங்கள். அப்போ அதுக்கு கீழே வியூஸ், அடுத்த பக்கம் நீங்கள் திருப்பும்போது வாட்ச் அவர்னு கொடுத்துருக்கா, இந்த வாட்ச் டைமை டச் பண்ணுங்கள். இதை டச் பண்ணி நீங்கள் உள்ளே போகும்போது மேலே பாருங்கள், 7 days, 28 days, 90 டேஸ்னு கொடுத்துருக்கா. இதில் நீங்கள் கடைசிக்கு வந்துடுங்க. நீங்கள் கடைசிக்கு வந்துட்டீங்க அப்படின்னா அது லைஃப் டைம் அப்படின்னு ஒரு கொடுத்துருக்கு பார்த்துறீங்களா. லைஃப் டைம் டச் பண்ணிங்கன்னா மேலே ஸ்க்ரோல் பண்ணாமல் கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்களா, வாட்ச் டைம் ஹவர்ஸ் மொத்தம் எத்தனை மணி நேரம்னு போட்டிருக்கா, 246 மணி நேரம் 0.7 நொடிகள் போட்டிருக்கு. ஓகே, இப்படி தாங்க ஈஸியாக நீங்களும் வாட்ச் அவர் கண்டுபிடிக்கலாம்.